Tiruchendur Murugan ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இப்ப எல்லாத்தோடைய மனநிலை வைகாசி மாசத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறதுனால இந்த பூமி பூஜை, அதாவது வாஸ்து போடக்கூடிய நாள் வைகாசி மாசத்துல இருக்குதா இல்ல வைகாசி மாசத்துல எங்களுக்குள்ள ஒரு சில குழப்பங்கள் இருக்கு, அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய விளக்கங்களை கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும், ஒரு வீடியோ போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு அவருடைய கோரிக்கைகள். அது என்ன வைகாசி மாசத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, வைகாசி மாசத்துல 21ஆம் தேதி இந்த 4/6/2025 புதன்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய திதி வந்து பாத்தீங்கன்னா நவமி திதி வருது. அப்ப நவமி திதியில பூமி பூஜை சில பேர் போடலாங்கிறாங்க, சில பேர் வேணாங்கிறாங்க. எங்கனால ஒரே குழப்பமா இருக்கு, முத முதல்ல வீடு கட்டுறோம், எங்களுக்கு இன்னும் ஒண்ணுமே புரியல, புடிப்படல. ஒரு ஜோசியர் போடலாங்கிறாரு, ஒரு ஜோசியர் வேணாங்கிறாங்க. உங்களுடைய அனுபவம், உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டாங்க. ஒரு நல்ல ஒரு அற்புதமான விஷயம். பொதுவா வாஸ்து நாள்ல நீங்க நேரம் காலம் எதுவுமே பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோடைய கருத்து. ஆனா நான் வந்து சில நேரம் காலங்களை நான் பார்ப்பேன். ஏன் அப்படின்னா, நிறைய வீடுகள் கடந்த வாஸ்து பார்க்க போன இடத்துல எல்லாம் சில பேர்த்துல எப்ப ஆரம்பிச்சீங்கன்னா இந்த மாசத்துல இந்த நாள் அப்படிம்பாங்க. அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு அஷ்டமியா இருக்கும், இல்ல நவமியா இருக்கும், இல்ல மதியம் 3 மணிக்கு மேல வாஸ்து வரும். இப்படி காலதாமதமான வீடு, கருத்து வேறுபாடு ஆன வீடு, வாடிக்கையாளர்களுக்கும் அதாவது வீட்டோடைய ஓனருக்கும் வேலை செய்யறவங்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடு, அதனால வேலை நின்னது, இல்ல வாஸ்து கோளாறு இயற்கையா வந்தது, இல்ல வீடு வந்து ரொம்ப லேட்டாகி போனது, இது எல்லாமே இந்த நாள்ல வந்து நடந்திருக்குது. நான் பார்த்திருக்கிறேன், நடைமுறையில இதை நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். அதனால இந்த நாளை நான் எப்பயுமே ரெஃபர் பண்றது கிடையாது. நிறைய பேர் ரெஃபர் பண்றாங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள், நம்ம அதுல நுழைய வேண்டாம். அப்ப நீங்க கேட்டதுக்கு இந்த வைகாசி மாசம் இந்த நாள் வந்து என்னை பொறுத்த அளவுக்கு பெஸ்ட் கொஞ்சம் கம்மி தான். எங்கிட்ட கேட்டவங்களுக்கு மற்றவங்களை பத்தி நம்ம இதுல பேச தேவையில்லை. அப்ப இந்த வைகாசி மாசம் முதல்ல வாஸ்து போடுறதுக்கு நல்ல மாசமானா வாஸ்து நாள்லயே தான் போடணுமானா அப்படின்லாம் இல்ல. வாஸ்து நாள் நல்ல நேரங்களாக வந்துட்டு அந்த நாள்ல தாராளமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வாஸ்து நாளே இல்லை அப்படின்னா அந்த மாசத்துல நல்ல வளர்புறையில வரக்கூடிய நல்ல முகூர்த்தங்கள், நிச்சயங்கள், நேரங்கள், நேத்திர ஜீவன்கள் நிறைஞ்ச நாள நீங்க தாராளமா வாஸ்து போடுறதுக்கு உபயோகிக்கலாம், சிறப்பாக இருக்கும். நடைமுறையில பார்த்துருக்கேன். அந்த வகையில இந்த மாசத்துல நல்ல நாள் நிறைய இருந்தாலுமே ரொம்ப அற்புதமான நாளா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த 6/6/2025 வெள்ளிக்கிழமை வைகாசி 23ஆம் தேதி அன்னைக்கு சூப்பரான நாள் வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திதியை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகாதசி திதி வந்துருச்சு. யோகம் வந்து பாத்தீங்கன்னா அமிர்த யோகமா இருக்கு. அதுக்கப்புறம் சித்த யோகமாவும் இருக்கு. மொத்தத்துல நல்லா இருக்கு. இதுல இந்த நாளுமே பாத்தீங்கன்னா சில நண்பர்களுக்கு மட்டும், அதாவது சில நண்பர்களுக்கு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இந்த நாள் சிறப்பா இருக்காது. அது நீங்க ஜோதிடரையோ நல்ல வாஸ்து நிபுணர்களையோ அருகி அதற்குண்டான விளக்கங்களை நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஆனா இந்த நாள் கிட்டத்தட்ட எல்லாமே சூப்பரான நாள். ஏன் சூப்பரான நாள்னு சொல்றோம்னா, இந்த நாள் முழுக்க முழுக்க நேத்திர ஜீவன் உள்ள நாள். நிறைய பேர் சொல்லுவீங்க கோயில் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் கண்ணு இருக்கணும், உயிர் இருக்கணும்பாங்க. அப்ப அன்னைக்கு நேத்திரம் இருக்குதா அப்படின்னா நேத்திரம் ரெண்டு கண்ணுமே இருக்குதுங்க. இந்த நாள் ரெண்டு கண்ணுமே முழுமையாக வெளிச்சம் தரக்கூடிய நாள் இந்த நாள். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஜீவன்னா உயிர். ஜீவன் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருக்குதுன்னா முழு ஜீவன் சூப்பரா இருக்குது. அப்ப இந்த நாள் சிறப்பான நாளா அந்த நாளா அப்படின்னா அற்புதமான நாள். அதுல எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை, தாராளமா பண்ணிக்கலாம். இதுல அந்த நாள் நட்சத்திரம் பாருங்க, காலை 9:04 வரை அஸ்த நட்சத்திரம். 9:04 மேல சித்திரை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. சித்திரை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இது எந்த நேரத்துல நம்ம இந்த நாள் பூமி பூஜை போட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னம்னா, நிறைய ஆய்வுக்கு பிறகு எப்பயுமே நான் குளிகன் நேரத்துக்கு அதிக சப்போர்ட் பண்ணுவேன். குளிகன் நேரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல காரியங்களை திரும்ப திரும்ப செய்த வச்சு அவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அதுக்கோசரம் நல்ல காரியம் தாங்க நான் கல்யாணம் பண்றேன் அப்படின்னு எல்லாம் நினைச்சு கேள்வி கேட்கக்கூடாது, கமெண்ட்லயும் போடக்கூடாது. கல்யாணம் அப்படிங்கிறது திருமணங்கிறது ஒரு தடவை தான் நடக்கணும், அது நல்ல காரியம் தான். அதுக்கோசரம் அதை திருப்பி திருப்பி இல்லை. ஒரு நிலம் வாங்குறது, பூமி வாங்குறது, சொத்து சேர்த்துறது, வண்டி வாகனங்கள் கார் பைக் வாங்குறது, ஒரு தொழிலை புதுசு புதுசா தொடங்குறது, அப்படி அப்படி நல்ல காரியங்களை தொடங்குறது எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி நோக்கி கொடுக்கும். அப்ப அந்த அன்னைக்கு நம்மளுக்கு குளிகன் நேரம் எப்ப வருது அப்படின்னு நம்ம பார்க்கணும். 6ஆம் தேதி அன்னைக்கு குளிகன் எப்ப வருது அப்படின்னு பார்த்தோம்னா காலையில 7:30 இருந்து, காலை 7:30 இருந்து அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த குளிகன் நேரம் அப்படிங்கிறது 9 மணி வரைக்கும் குளிகன் நேரம். அப்ப இந்த நேரம் முதல்ல நல்ல நேரமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நேரம் முதல்ல நல்ல நேரம் தான், அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. இந்த நேரம் அற்புதமான ஒரு அழகான நல்ல நேரம், குளிகை நேரம். அப்ப அன்னைக்கு ஏதாச்சும் சந்திராஷ்டமம் யாருக்காச்சும் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திராஷ்டமம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா காலையில 9:04 வரைக்குமே சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம். 9:04 மணி வரைக்கும் சதய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் 9:04 மேல பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம இந்த நாள் எந்த நேரத்தை சூஸ் பண்றோம் அப்படின்னா காலையில 7:30 இருந்து 9 மணி வரைங்கிறப்ப இதுல ரொம்ப சிறப்பான நேரம் அப்படின்னோம்னா காலையில 7:56 இருந்து 8:32 வரைக்கும் மிகச்சிறந்த நல்ல நேரம். ஏன் இப்ப 7:56 நம்ம நோட் பண்றோம் அப்படின்னோம்னா காலையில 7:55 வரைக்குமே அன்னைக்கு நாள் வந்து ஜீவன், அதாவது உயிர் வந்து 7:55 வரைக்கும் இருக்காது. 7:56க்கு மேலதான் அந்த உயிர் அப்படிங்கிறது ஜீவன் அப்படிங்கிறது வருது. அதனால இந்த குளிகை நேரத்திலேயே 7:56 இருந்து 8:32 நேரம் சூப்பரான நேரம். ஆனா இதுல ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமமா வருது. அப்ப சதய நட்சத்திரத்துக்காரங்க இந்த நாளை வந்து நம்ம சிறப்பாக வாஸ்து பூஜை போடுறதுக்கு நீங்க உபயோகப்படுத்த வேணாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா காலையில 9:04 மணி வரைக்குமே கிட்டத்தட்ட அஸ்த நட்சத்திரம் தான் வருது. அப்ப இந்த பூமி பூஜை போடக்கூடிய நேரம் அஸ்த நட்சத்திரத்துல தான் வருது. இந்த அஸ்த நட்சத்திரம்ங்கிறது ஒரு சில குறிப்பிட்ட நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு வந்து வைநாசிக நட்சத்திரமா வரும். அது யாருக்கு வரும்னா, இப்ப கேதுவோட நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம். அப்ப இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அதுல இருந்து எண்ணி வந்தா 22வது நட்சத்திரமா வரக்கூடாது. இப்ப மூலம், பூரம், மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூஷம், பூஷம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம். அப்ப மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த அஸ்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரமா வரும். அப்ப மூல நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் இந்த 7:56 இருந்து 8:32 வரைக்கும் இந்த பூமி பூஜை போடுறோம் பாத்தீங்களா, அவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிங்க. வேற நல்ல நாளை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அப்ப வேற நல்ல நாளை சூஸ் பண்றது அப்படின்னா நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வாஸ்து நிபுணர்கள், பக்கத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், இவங்க கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து ஒரு நல்ல நேரமா பார்த்து நீங்க தாராளமா இந்த வைகாசி மாசத்திலேயே குறிச்சிக்கலாம்.
அப்ப தாராளமாக இந்த வைகாசி 23ஆம் தேதி 7:56 8:32 வரைக்கும் உள்ள காலங்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பூமி பூஜை போட ஒரு 2 கண்ணு, ஜீவன், யோகம் எல்லாம் நிறைஞ்ச நாள். இந்த நாளை நீங்கள் பூமி பூஜை போட்டு உங்களுக்கு சாதகமாக்கி உங்களுடைய வீடு அப்படிங்கிறது சிறப்பான முறையில் கட்டி நீங்கள் மேல் மேலும் நல்ல சந்தோஷமாக மனநிலையோடு நல்ல குடும்பத்தோடு ஒற்றுமையோடு வாழணும்னு திருச்செந்தூர் முருகனையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்குகிறேன், வேண்டுறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மற்ற நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணும் பொழுது யாருக்காச்சும் ஒருத்தருக்கு புதுசாக வீடு கட்டலான்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயன்படும். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்து.